டாபி, நீ வெல்ஸ் கூர்கி டைப் டாகாமே. உன்னோட விலை முப்பதாயிரம் டு ஒரு லட்சமாமே, உனக்கு தெரியுமா? எலிசபெத் மகாராணி வளர்த்த டாகாமே நீயே. வெல்ஸ் கூர்கி. கூகுளில் இப்போ தான் செக் பண்ணி பார்த்தேன்.
அடடா, உனக்கு அந்த விஷயம் தெரிஞ்சு போச்சா? என்ன வித்துடுவியே நீயே? ஆஹா, உன்கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடி போயிடணும். உன் முட்டையும் வேணாம், ஒன்றும் வேணாம். உயிரே உயிரே தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
நாம் ரெண்டு பேரும் அமெரிக்கா போகலாமா?
அமெரிக்காவுக்கா? ஆளை விடுடா சாமி. இங்கே இருக்க அயனாவரத்துக்கே கூட்டு போக மாட்டேன் நீயே. இதில் நீ என்ன அமெரிக்கா கூட்டு போறியா? ஆளை விடு, நான் ஓடி போயிடுறேன். வீடியோ பார்க்குறவங்கள நம்புவேன், உன்னை நம்ப மாட்டேன் எப்பயுமே.
க்யூட்மா, என்ன அதிசயமாக இங்கே வந்திருக்க? எப்பயுமே வரமாட்டியே, இந்த பக்கம் அந்த பக்கம் சுற்றி நிற்பியே.
அதுவா, நீ அம்மா slim எல்லாம் பஜ்ஜி சாப்பிட்டீங்களாமே, எனக்கு மட்டும் தரலையே பஜ்ஜி. எதுக்காக தான் பஜ்ஜி கேட்டு வந்திருக்கேன்.
பஜ்ஜி நீ எல்லாம் சாப்பிடக்கூடாது. நீ ஏற்கனவே கொஞ்சம் குண்டாக இருக்கல்ல, அதனால் நீ எல்லாம் சாப்பிடக்கூடாது, ஓகேவா? நீ ஏற்கனவே உடம்பு குறைக்கணும் அப்படின்ட்டுலாம் சொல்லிட்டு இருந்தல்ல. Slim மு ஒல்லியாக இருக்கான், அதனால தான் எண்ணெய் பொருள் அவனுக்கு கொடுத்தோம். நீ ஒல்லியாக இல்லையே, கொஞ்சம் குண்டாக இருக்கல்ல, அதனால் உனக்கு கிடையாது.
பொங்கடி பொங்கடி போங்குங்களா, இனிமேல் உங்க கூட பேச மாட்டேன், போங்க.
இந்த காலத்தில் மாப்பிள்ளைங்க அப்படி மாமியார். இந்த காலத்தில் மாப்பிள்ளைங்க அப்படி மாமியார்.
ஆ, அதான் அதான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும் நீங்கள்.
ஆமாம்மா, அறுபத்தி ஆறுமா இந்த இந்த ஜூன் வந்தால் அறுபத்தாறுமா.
அதான் அதான். ஏ, அது உடம்பு சரியில்லாதது, அது கூட சண்டைக்கு போவாத நீ. ஆ, இத்தனை நாள் எங்கேயோ போயிருந்தது க்யூட்டோட அம்மா, இன்னைக்கு தான் வந்து கொஞ்சின்னு இருக்குது cute டு.
இருபத்தி ஒரு ரூபாய். இல்லை இல்லை வரும், அது க சாயந்தரம் அங்கே போயிடும்.
ஆ, ரெண்டு நாளாக வரலல்ல.
இல்லை அங்கே போய் படுத்துன்றோம்.
எதுவும் இல்லைம்மா, அங்கே உள்ள எதுவும் இல்லை, போகக்கூடாது.
அது போய் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரும்.
ம், பார்த்துட்டு வரும்.
அதான் ஒன்றும் இல்லைன்னு ஒன்று வரும்.
ம்.
இல்லை அவன் பத்துட்டானேன்னு பார்க்குறியா நீ? என் ஃபோனை உடச்சிடாத.
ஆஹா, அவங்க உள்ளே போயிட்டு அவங்க ஒரு தடவை செக் பண்ண போகிறாங்க, பெடிகிரி இருக்குதா இல்லையா. ரெண்டாவது checking, rechecking, testing, testing department.
இதெல்லாம் checking checking master தான். அதுக்குள்ளேயே என்ன வச்சுருக்காங்க இந்த காலத்தில் மாப்பிள்ளைங்க அப்படி மாமியார்.
confident, உன்கிட்ட யாருடா சண்டைக்கு வந்தது? இந்த ஒல்லி குச்சி உடம்புக்காரி slim பயலா? இரு, அவளை போய் நான் கேட்குறேன். குந்தாணிக்கு குசும்ப பாத்தியா? ஏய் ஒல்லி குச்சி உடம்புக்காரி, confident டே இப்போ தான் ஆக்சிடெண்ட் ஆகி கால் குணமாயிட்டு வருது. உனக்கு தெரியாதது? அவன்கிட்ட போய் சண்டைக்கு போகிற திமிரா உனக்கு? அப்படிதான்டா சண்டை போடுவேன். நீ வேணா வா என்கிட்ட சண்டைக்கு. என்ன நினச்சிக்கிட்ட என்னை பற்றி? என் பேர் தான் slim, ஆனால் தைரியத்தில் குறைஞ்சவ கிடையாது.
என்ன cute, அதிசயமாக இங்கே உட்காந்துருக்கேன்.
அதுவா, நீ ஏதோ என்னை பற்றி ரீல்ஸ் T S T M reviews YouTube சேனலில் போட்டிருக்கியாமே, அதை பார்க்க தான் உட்காந்துருக்கேன். என்ன நீ என்னை பற்றி ஏடா கூடமா ஏதோதோ சொல்லி என் இமேஜை டேமேஜ் பண்ணியிருக்கிற? கொஞ்சம் கூட நல்லா இல்லை இதெல்லாம். கேட்கறதுக்கு யாரும் இல்லைன்னு நினச்சியா? எங்கள் அம்மா வரட்டும், எங்கள் அம்மா கிட்டேயே உன்னை சொல்லி கொடுக்குறேன் இரு. என்ன பண்ணுவாங்கன்னே தெரியாது எங்கள் அம்மா. எங்கள் அம்மா மம்மா, எங்கள் அம்மா பேர். உத வாங்க போகிற இரு.
இருந்தாலும் அவங்க நோ சொல்லுவாங்க, வீங்களுக்கு வீரியம் ஜாஸ்தி.
ஐயா இவ்வளோ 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 குட்டியா வச்சிருக்கோம். அதுவும் இந்த மாதிரி தான் சண்டை இருக்கும். அது உடம்பு சரியில்லை.
அந்த கவரை போய் விற்க
ஆனா அதுவும் அது அது சொன்னால சிப்பி பாரு ஜோஷி இவ்வளோ ஹைட்.
வந்துடுத்து.
இங்கே வா cute, வா. நீ மட்டும் சொன்ன பேச்சு கேட்க மாட்ட.
அவ உக்காந்துட்டா இல்லை பா.
slim கேட்குது பாருங்க, slim பாரு படுத்துக்குது பாரு.
slim இல்லை இது.
confident டா?
பா.
சரி சரி, வா வா, கிட்ட வா. நீ மட்டும் கிட்ட வர மாட்ற. இது கூட ஒவ்வொன்றும் ஒரு ஒரு குணாதிசயமா இருக்குது பாருங்க.
ஆமாம்,
ஆ, ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு கேரக்டர்.
எல்லாம் அம்மா வயிற்றுல தானே பிறந்தது.
ம்
பா, சரி வாங்கிட்டு வரேன்.
ம் வந்துச்சு இன்னைக்கு தான்,
பால் வாங்கிட்டு எல்லாருக்கும் காய்ச்சி தரேன்.
இன்னைக்கு தான் வந்துச்சு.
ஆமாம்,
அதிசய பிறவி cute. உங்கள் அம்மா எங்கம்மா?
அது எங்கேயாவது போயிருக்கோம். ஒரு ஏழரை எட்டு மணிக்கு வரும்.
ம் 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 உங்கள் அம்மா எங்க cute?
வந்து கேட்டை தட்டும். கேட்டை அம்மா எங்க?
அம்மா எங்க cute? உன்னை கொஞ்சிக்கிட்டே இருக்குமே உங்கள் அம்மா எப்போ பார்த்தாலும்.
உங்கள் உண்ணி எடுக்கிறதுக்கே எனக்கு சரியாக இருக்குது.
ம் ம் ஓய் confident, வலி நல்லா ஆயிடுச்சா? குணமாயிடுச்சா உனக்கு? ஆ, பார்க்குது பாருங்களேன் சொன்ன ஒன்று. வலி குணமாயிடுச்சா? பரவாயில்லையா இப்போ? ம் சரி சரி. சொன்ன உடனே இப்படி கண்ணை திருப்பி இப்படி பார்க்குது.
எல்லாம் பார்க்கும். இதெல்லாம் பெரிய அறிவு ஜாஸ்தி.
ம் வலி பரவாயில்லையா? சுமாரா உனக்கு தங்கம்? ம்
அம்மா கிட்ட பேசிகிட்டு இருக்கேன், இந்த ஈ தொல்லை வேற தாங்கலை. சும்மா சும்மா என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணுது. ம்,
என்னால் முடியாது போடி.
கீழே கீழே படுத்துக்கோ, கீழே படுத்துக்கோ. ஒரு நாள் கீழே படுக்கணும். சொன்ன பேச்சு கேட்கணும். சொன்ன பேச்சு கேட்டால் தான் ஃப்ரெண்டு.
கை கை கை
சொன்ன பேச்சு கேட்டால் தான் ஃப்ரெண்டு, இல்லைன்னா ஃப்ரெண்டு கிடையாது. கீழே படுத்துக்கோ. நாங்கள்லாம் கீழே தானே உட்காந்துருக்கோம். ஆ, இங்கே உட்காந்துக்கோ, இல்லைன்னா
ஃபோனை நோண்டாத.
இங்கே உட்காந்துக்கோ. இங்கே உட்காரு, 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 கீழே உட்காரு, உட்காரு, கீழே உட்காரு.
கொண்டு குட்டி பிளாக் இங்கே வா.
ஆ, கீழே உட்காரு. சொன்ன பேச்சு கேட்கணும்.
கேட்காது.
ம்.
வந்துச்சே.
நீ சொன்ன நான் கேட்கணுன்ட்டு ஏதாவது இருக்கா என்ன? நான்லாம் கீழே உட்கார முடியாது, அம்மா மேலே தான் படுத்துப்பேன். போ, உன் பேச்சு கேட்க மாட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கள மம்மா, அது வந்து cute, slim, confident டுன்ட்டு மூணு குட்டி பப்பிங்க இருக்குது இல்லையா, அதனோட அம்மா. ஆனால் நான் பார்த்து எப்போ பார்த்தாலும் க்யூட்டை மட்டும்தான் கொஞ்சுது. cute குண்டாக அழகாக இருக்கிறதால க்யூட்டை மட்டும்தான் கொஞ்சுதா அல்லது என்ன ரீசனுன்ட்டே எனக்கு தெரில. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷன் மூலமாக ஷேர் பண்ணுங்கள் பார்ப்போம். நான் பார்த்து எப்பயுமே க்யூட்டை தான் கொஞ்சுது இந்த மம்மா. ஏன் இந்த ஓரவஞ்சனை எனக்கு தெரியலையே.
அடிப்பாவி, குடும்பத்துக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்திட்டியா? நாங்கள் எல்லாரும் சந்தோஷமாக ஒத்துமையாக இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா? கலகத்தை ஏற்படுத்திட்டியே, பொடி போ.